வணக்கம். இன்னைக்கு ஆனந்த யாழை மீட்டுகிறாய் அந்த பாடலில் இருந்த பல்லவியினுடைய சுரங்கள் மட்டும் வாசி பார்ப்போம். முதல்ல பல்லவியினுடைய வரிகள் என்னன்னு பார்த்துருவோம். ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழைத்துளி கூட்டுகிறாய், இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை, சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை, உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி இந்த மண்ணில் இதுபோல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. இதான் அந்த பல்லவியினுடைய வரிகள். இப்போ அந்த பல்லவிக்கான சுரங்கள் என்னங்கிறத பார்ப்போம். ஆனந்த யாழை பாப்பா மா பா மாரிமா மீட்டுகிறாய், மா ப மா ப மா அடி அடி ரிமா நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய், மா ப மா ப மா ரி க ரி ச ச ச. இப்போ முதல் லைன் பார்ப்போம். அடுத்த லைன், அன்பெனும் கூடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இதுக்காக முதல் லைனுக்கான அதே சுரம் தான். ப ப ம ப ம ரி ம ம ப ம ப ம ரி ம ம ப ம ப ம ரி க ரி ச ச ச. அடுத்தது இரு நெஞ்சம் இணைந்து ச நி ச ச ம ம ம ம பேசிட உலகில் மா ம ம ம ம ம பாஷைகள் எதுவும் ப ப ம ப ப தனி தேவையில்லை, தா ப ப தா ப ப ப. இப்போ அந்த லைன் ஃபுல்லாக வாசிப்போம். அடுத்த லைன், சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. இதுக்கு ஏற்கனவே வாசித்த அதே லைனுக்கான சுரம்தான்.
அடுத்த லைனு, உந்தன் கைகள் பிடித்து பாபா பாபா சா நி த பா பாபா பாபா சா நி த பா போகும் வழி பா the half note போகும் வழி அது ப த ப த ப மா கா. இங்கே கா ஃபுல்லாக வாசிக்கிறோம். ப த ப த ப ம க த ரெண்டு தான் ஹாஃப் நோட்டு, கா வந்து ஃபுல்லாக. போதவில்லை என்று தோன்றுதடி. மா ப மா ப மா ரி க ரி ச ச சா. ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இதில் கா வந்து ஹாஃப் நோட்டு தான் யூஸ் பண்ணுறோம் ஆரம்பத்தில். இது இந்த போகும் வழி அது அதுங்கிற வார்த்தைக்கு வரக்கூடிய கா மட்டும் ஃபுல்லாக வாசிக்கிறோம். மற்றபடி எல்லா காவும் ஹாஃப் நோட்டு தான் வாசிக்கணும். அதே ஸ்வரம் தான் அடுத்த லைனுக்கும் வருது. இந்த மண்ணில் எது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. அடுத்தது பழையபடி ஆனந்த யாழை மீட்டுகிறாய் வரும்.
வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர்.